வணக்கம். திபெத்திய பீடபூமி தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பீடபூமி. இதற்கு மேல எந்த விமானங்களுமே பறக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. கிட்டத்தட்ட பல ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய இந்த திபெத் பீடபூமிக்கு மேல இதுவரைக்கும் ஒரு விமானம் கூட பறந்தது கிடையாது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திபெத் பீடபூமி என்பது நம்ம கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் மீட்டர் உயரத்துல இருக்கு. அதாவது ஐந்து கிலோமீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு சமதள பரப்பு. இங்க கிட்டத்தட்ட இது பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவுல இருந்தாலும் இதற்கு மேல விமானங்கள் பறக்காததுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு உயரத்துல பறந்தா பயணிகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது அப்படிங்கிறதான் முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியில எந்த ஒரு விமான நிலையமும் கிடையாது, விமான மீட்பு குழுவும் கிடையாது. அப்ப அந்த உயரத்துல பறந்து பிளைட் ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல டக்குன்னு தரை இறங்கணும் அப்படின்னு சொல்லி பிளைட் முடிவு பண்ணிட்டாங்க, பைலட் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு திபெத் பீடபூமியில எந்த இடத்துலயுமே போய் நம்மளால இறக்க முடியாது. அங்க மீட்பு குழுவும் கிடையாது. அப்படியே நம்ம இறக்கணும்னு நினைச்சா எங்கேயாவது போய் முட்டி மோதிதான் இறக்கணுமே தவிர அங்க பிளைட்டை இறக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். அதனால இந்த திபெத் பீடபூமி மேல எந்த விமானங்களும் பறக்கிறது கிடையாது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானத்தோட எரிபொருள் என்பது மைனஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அது கரெக்டா இருக்கும், குறையாம இருக்கும். அப்ப விமானத்துக்கான எரிபொருள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும், அது பறந்துகிட்டே இருக்கலாம். ஆனா திபெத் பீடபூமி மேல போ பறந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விமானத்தோட எரிபொருள் நாற்பத்தி ஏழு டிகிரி மைனஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு கீழே போயிரும். அதனால எரிபொருள் உறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால விமானம் எரிய முடியாம நின்று போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பறக்க முடியாது, டக்குன்னு கீழே விழுந்து உடஞ்சிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு பரந்த நிலப்பா இருக்கிறதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திபெத் பீடபூமியில இருக்கக்கூடிய முக்கால்வாசி பகுதி சீன இராணுவத்தோட கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. அப்ப சீன இராணுவம் வந்து நம்ம இந்தியாவோட பிளைட்டு அவங்க நாட்டுக்கு மேல பறக்கிறத ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுவும் ஒரு காரணமா இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கூற்றுகள் சொல்லப்படுது. அப்ப கிட்டத்தட்ட உலகிலேயே மிகப்பெரிய பீடபூமி எந்த பீடபூமி அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம திபெத் பீடபூமி தான். இதுதான் கிட்டத்தட்ட இமயமலையில் இருக்கக்கூடிய அத்தனை தொடர்களும் இந்த திபெத் பீடபூமி மேலதான் இருக்கு. எவரெஸ்ட் சிகரம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் திபெத் பீடபூமி மேலதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லப்படுது.
யோசிச்சு பாருங்க, ஐயாயிரம் கிலோமீட்டர் உயரத்துல சமதள பரப்பு, பல ஆயிரம் கிலோமீட்டர் பரப்பு அப்படிங்கிறதுனாலதான் இதை வந்து என்ன சொல்றாங்க, பீடபூமி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பீடபூமி மேல இதுவரைக்கும் எந்த விமானமும் பறந்தது கிடையாது. இந்த விமானங்கள் பறக்கல அப்படின்னு உடனே இது வந்து ஒரு அமானுஷ்யமான, ஒரு மர்மமான, ஒரு ஏலியனான ஒரு விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. இதுதான் காரணம். அவ்வளவு உயரத்துல பறந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு விமானம் வந்து பத்தாயிரம் அடியில பறக்கிற வரைக்கும் தான் அதால எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கும். டக்குன்னு பூமிக்கு திரும்பி வரணுமா, திரும்பி வந்துடும். அந்த பத்தாயிரம் அடியில் ஆக்சிஜன் கிடைக்குமா, கண்டிப்பா கிடைக்கும். ஒரு சில பயணிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களோட வழி பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மேப்ல பார்த்துட்டு அங்க இருந்து ஜன்னலோரத்துல உட்காந்து பார்ப்பாங்க. இது வந்து இந்த இடம், இது வந்து அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பயணிகள் பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஒரு சில பயணிகள் ஃப்ளைட்ல ஏறி உட்கார்ந்த உடனே கண்ணை மூடி படுத்துருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒண்ணுமே நினைக்க போறதில்லப்பா, தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சில நெடுந்தூர பயணிகள் என்ன பண்ணுவாங்க, ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பாங்க. இது வந்து அந்த இடம், இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் தெரியுதுல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை கண்டு கழிச்சிட்டு வருவாங்க. அப்படி கண்டு கழிக்கக்கூடிய பயணிகள் யாருமே இதுவரைக்கும் திபெத் பீடபூமியை கண்டு கழிச்சது கிடையாது அப்படிங்கிறதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இருக்கக்கூடிய சமதள பரப்பானது உயரத்துல இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த பீடபூமிக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஃபிளைட்ல போயிட்டு வந்தது கிடையாது. அப்ப ஆயிரம் பத்தாயிரம் அடியில தான் ஆக்சிஜன் நல்லா கிடைக்குது. ஆனா திபெத் பீடபூமி வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் அடிக்கு மேல இருக்கிறதுனால இதுல போனா கூட யாராலுமே ஆக்சிஜனை சுவாசிக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் யாருமே போறதுக்கு பயந்துட்டு அப்படியே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இது தெரியாம நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது மேல விமானம் பறக்கல அப்படின்னா இது வந்து ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு சக்தி தான் இதை தடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அமானுஷ்யமான சக்தி இல்லை, இயற்கையான ஒரு சக்தி தான் அதை தடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலா சொல்லிட்டேன். திடீர்னு ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஆகி போச்சுன்னா அங்கே டக்குன்னு தரையிறங்குனா எங்க இறங்குறது, எங்க இறங்க முடியாது, நேராக கொண்டு போய் இமயமலைன்னு சொல்லணும். அப்படிங்கிறதுனால தான் அவங்க அந்த முயற்சியை கைவிட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, நம்ம எதுக்குப்பா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற பக்கமா விமானத்தை ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.